ஜெயலலிதாவுக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்தது ஏன் என நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம். ஜெயலலிதாவுக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்தது ஏன் என நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம். முன்னாள் அமைச்சர் RM Veerappan குறித்த ஆவணப்படத்தில் ரஜினிகாந்த் பேச்சு. முன்னாள் அமைச்சர் RM Veerappan குறித்த ஆவணப்படத்தில் ரஜினிகாந்த் பேச்சு. அவர் பேசிய அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம். RMV The King Maker இந்த டாக்குமெண்ட்ரி, இதில் வந்து அவரை பற்றி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம் மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என் மேலே வந்து அவ்வளோ அன்பா காட்டினவங்க வந்து ஒரு 3-4 பேருங்க. அதாவது வந்து Balachander sir, so sir, Ponju Arunachalam, RMV sir, இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைம்ல வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது வந்து இந்த baashha விழாவில் வந்து 100 டேஸ் விழாவில் வந்து அவரு வந்து ஸ்டேல இருந்தார் ப்ரொடியூசராக. அந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன். எனக்கு வந்து அவ்வளோ பேசியிருக்கோம். அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை, அதை பற்றி பேசிட்டேன். அது பேசின பிறகு அது தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க, மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகளை பற்றி அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு. எனக்கு என்னடா இது என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல. ஃபோன் பண்ண நைட்டு அங்கே யாரும் எடுக்கல. மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு, என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஏன் அதை நீங்கள் விடுங்க, நீங்கள் அதை பற்றி ரிசீவ் பண்ணுறீங்க, பதவி என்ன அது, ஐயா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம், நீங்கள் விட்டுடுங்க, நீங்கள் சந்தோஷம் ஹாப்பியாக இருங்க, என்ன ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த தெலுங்கு வந்து எப்பவுமே அது போகாதுங்க, போகலை. ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது. நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும்? ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஃபோனில், நான் வேணும்னா வந்து அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும்போது, ஐயோ வேண்டாம் வேண்டாம், அந்த அம்மா வந்து வண்டி ஒருத்த சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பேசி உங்கள் மரியாதையை இங்கே வந்து இழுக்க வேண்டாம், அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை, நீங்கள் விட்டுடுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதருங்க, king maker, real king maker. அனைவருக்கும் வணக்கம். RMV the king maker, the documentary, இதில் வந்து அவரை பற்றி பேசுறதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நெருக்கம் மரியாதை கொடுத்து என்னோட அன்பா என் மேலே வந்து அவ்வளோ அன்பா காட்டினவங்க வந்து ஒரு 3-4 பேருங்க. அதாவது வந்து Balachander sir, so sir, Ponjanachalam, RMV sir, இவரெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லும்போது சில டைம்ல வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது வந்து இந்த baashha விழாவில் வந்து 100 டேஸ் விழாவில் வந்து அவரு வந்து ஸ்டேட்ல இருந்தார் ப்ரொடியூசராக. அந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி நான் பேசினேன். எனக்கு வந்து அவ்வளோ பேசியிருக்கோம், அவரை வச்சுட்டு மினிஸ்டராக வச்சுக்கிட்டு அதை பற்றியும் நான் பேசக்கூடாது அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு ஒரு தெளிவோ இல்லை நான் ஒரு ஏதோ இல்லை, அதை பற்றி பேசிட்டேன். அது பேசின பிறகு அது தெரிஞ்ச பிறகு அப்போ வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்துட்டு ஒரு மினிஸ்டராக இருந்தார் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்து அவரை வந்து அந்த பதவியிலேருந்தே அவர் தூக்கிட்டாங்க, மினிஸ்டர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. எப்படி அது நீங்கள் வந்து ஸ்டேல இருந்துட்டு ரஜினி வந்து வெடிகுண்டுகளை பற்றி அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக பேசினா எப்படி நீங்கள் வந்து சும்மா இருக்க முடியும்னு சொல்லி அவங்க வந்து தூக்கிட்டாங்க. அது தெரிஞ்ச உடனே எனக்கு வந்து அப்படியே வந்து எனக்கு ஆடி போச்சு. எனக்கு என்னடா இது என்னாலே தான் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல. ஃபோன் பண்ண நைட்டு அங்கே யாரும் எடுக்கல. மார்னிங் வந்து ஃபோன் எடுக்கும்போது இந்த மாதிரி நான் எக்ஸ்ட்ரீம்லி சாரி சார், இந்த மாதிரி பண்ணி ஆயிடுச்சு, என்னாலே தான் ஆச்சுன்னு சொன்னால் அவர் வந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி, ஏன் அதை நீங்கள் விடுங்க, நீங்கள் அதை பற்றி ரிசீவ் பண்ணுறீங்க, அதுவு என்ன அது, ஐயய்யா நீங்கள் மனசுலேயே வச்சுக்க வேண்டாம், நீங்கள் விட்டுடுங்க, நீங்கள் சந்தோஷம் ஹாப்பியாக இருங்க, என்ன ஷூட்டிங்கு அப்படின்னு சில சாதாரணமாக கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த தெலுங்கு வந்து எப்பவுமே எப்பவுமே அது போகாதுங்க, போகலை. ஏன்னா நான் தான் கடைசியாக பேசினது. நான் கடைசியில் பேசின பிறகு அது எப்படி மைக்கை பிடிச்சி வந்து அவர் பேச முடியும்? ஸோ மதிப்புக்குரிய சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக நான் வந்து ஒரு குரல் கொடுக்கறதுக்கு வந்து சில காரணங்கள் இருந்தால் கூட இந்த காரணம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன் ஃபோனில், நான் வேணும்னா வந்து அவர்கிட்ட நான் வந்து பேசிட்டா இதை பற்றி சொல்லும்போது, ஐயோ வேண்டாம் வேண்டாம், அந்த அம்மா வந்து வண்டி ஒருத்த சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பேசி உங்கள் மரியாதையை இங்கே வந்து இழுக்க வேண்டாம், அப்படி நீங்கள் சொல்லி நான் அங்கே போய் சேர வேண்டிய அவசியமும் இல்லை, நீங்கள் விட்டுடுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய மனிதருங்க, king maker, real king maker.
ஜெயலலிதாவிற்கு எதிரான பேச்சில் ரஜினிகாந்த் விளக்கம் அளித்திருக்கிறார். அந்த ஆவணப்படத்தில் அது குறித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன் வணக்கம். 30 ஆண்டுகள் கழிச்சு RM Veerappan அவர்களுடைய ஆவணப்படத்துல ஜெயலலிதாவை குறித்து ரஜினிகாந்த் தெரிவிச்சிருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
வணக்கம் விக்னேஷ். நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போறார் அப்படின்னு சொல்லி ஒரு கால் நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டு செய்தி ஊடகங்கள்ல தொடர்ந்து பேசப்பட்டு வரப்பட்டதற்கு காரணமான ஒரு நிகழ்வு தான் அந்த baashha படத்தின் 100வது நாள் வெற்றி விழா. 1995 ஜனவரி 12ஆம் தேதி baashha திரைப்படம் வெளியாகுது. அதை தயாரித்தவர் RM Veerappan, முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் கூட பயணம் செய்தவர், அதிமுகவுல சீனியராக இருந்தவர். அவர் சிட்டிங் அமைச்சரா இருக்கும் போதுதான் அந்த படத்தை தயாரிக்கிறாரு அவருடைய Sathya Movies நிறுவனம் சார்புல. அந்த படம் வெளியாகி ஒரு இன்னைக்கு வரைக்கும் ரஜினிகாந்தனுடைய ஒரு திரை வாழ்க்கையில baashha வந்து ஒரு மைல்கல். அந்த படத்தினுடைய 100வது நாள் வெற்றி விழா நடக்குது. அப்ப வீரப்பனை மேடையில வச்சுக்கிட்டே சில கருத்துக்களை ரஜினிகாந்த் பேசுறாரு. அதற்கு எதிர்வினையாக ஜெயலலிதா அவர்கள் RM வீரப்பனை அமைச்சரவையிலிருந்து நீக்கிறாங்க. அந்த கோபத்தின் அடிப்படையில தான் 96 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவா ரஜினிகாந்த் வாய்ஸ் கொடுக்கிறார். அந்த தேர்தலில் அவருடைய வாய்ஸ் மிக முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதன் பிறகுதான் அவருடைய படங்கள்ல அரசியல் நடி அதிகம் வீச ஆரம்பிச்சது. நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வருவேன் வசனம் வந்ததாகட்டும், அதே போல கட்சிகளை பதவிகளை நான் விரும்ப மாட்டேன், காலத்தின் கட்டளையை நான் மறுக்க மாட்டேன் பாடல்கள் வச்சதாகட்டும், தொடர்ந்து அந்த அரசியல் என்ட்ரி அப்படிங்கிற பேச்சு வருவதற்கு அந்த baashha படத்தினுடைய 100வது நாள் விழாதான் காரணமாக இருந்தது. அதன் பிறகு சில ஆண்டுகளுக்கு முன்பு ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்க போறேன், அரசியலுக்கு வர போறேன்னு சொன்னாரு. அப்புறம் சில காரணங்களால அந்த முடிவுல இருந்து பின்வாங்கினார். இந்த சூழ்நிலையில ஏன் நான் ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசினேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஜெனரேஷன், ஒரு தலைமுறை கடந்து அவர் பேசியிருக்கிறார். நான் ஜெயலலிதாவுக்கு எதிராக பேசினதுல முக்கியமான சில காரணங்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் RM Veerappan அவர்களுடைய அமைச்சர் பதவி போனது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்துல இந்த மாதிரி எதிராக பேசினா கூட ஜெயலலிதா அவர்களுடைய மிகுந்த நல்ல நட்புல இருந்தவர் ரஜினிகாந்த். அவங்களுக்கு தைரியலட்சுமி அப்படின்லாம் அவர் பாராட்டி இருக்கிறாரு. அதே போல அவங்களுடைய பதவியேற்பு விழாவில எல்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அந்த வாய்ஸ் அப்படிங்கிற விஷயம் ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் பேசப்பட்டது. இப்ப கடந்த சில ஆண்டுகளா தான் அது இல்ல. அதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த எலெக்ஷன்ல ரஜினிகாந்த் யாருக்கு வாய்ஸ் கொடுப்பாரு, யாருக்கு ஆதரவு கொடுப்பாரு, அவர் ஓட்டு போட்டு வெளியில வந்து ஒரு சைகை காட்டினா கூட அதை வச்சு கூட பல யூகங்கள் பேச்சுகள்லாம் வந்த காலம் உண்டு. அதனால அவ்வளவு முக்கியமான விஷயத்துக்கான அடிப்படை காரணங்கள்ல ஒன்றை பத்தி ரஜினிகாந்த் 30 ஆண்டுகளுக்கு பிறகு மனம் திறந்து பேசியிருக்கிறாரு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.